ஓம் சாய்ராம். இந்த வாரம் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் சாம்பார் சாதம் ரெடி பண்ணோம். அதை தான் பார்க்க போகிறோம் சாய்ராம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் சூடானோடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா கடுகு போட்டணும். நல்லா எண்ணெய் கொதித்தோடனே கடுகு போடணும். அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட வேண்டியது தான். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா போட்டு அந்த வெங்காயம் நல்லா கிளறி விடணும். ஜீரகம், சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா கலர வேண்டியது தான் தேவை. அப்புறம் காய்கறிகள், எல்லா காய்கறியும் போடலாம். பட்டாணி போட்டால் இன்னும் நல்லது. முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு, முள்ளங்கி, இது எல்லாத்தையும் போடலாம். அப்புறமா சாம்பார் பொடி தேவையான அளவு உப்பு, சாம்பார் பொடி போட்டு தேவையான அளவு உப்பு, இது நல்லா கிளறி விட்டு தண்ணி, இது கொஞ்சம் தண்ணி தாராளமாக வைக்கலாம். காரணம் என்னென்னா சாம்பார் சாதத்துக்கு தண்ணி கொஞ்சம் தாராளமாக வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காட்டி நம்ம அரிசியை நல்லா கொஞ்சம் கழுவி ஊற வச்சுருக்கணும். அந்த அரிசியை எடுத்து இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடும் தண்ணி, அதில் ஊற்ற வேண்டியது தான் தேவை. இப்போ கொதிக்குது, இதில் அந்த அரிசியை கொட்டிட வேண்டியது தான். நல்லா கொட்டிடணும் அரிசியை. கொட்டிட்டு நல்லா மூடி வைங்க. எப்படி கொதிக்குது பாருங்கள். மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதிக்கும். அதை நல்லா கிளறி விடணும். இப்போ கிளறி விட்டுட்டு அதில் நம்ம கொஞ்சம் புளியை கரைச்சல் ஊற்றணும். சாம்பார் சாதத்தில் புளி கரைச்சல் கண்டிப்பாக ஊற்றணும். புளியை ஊற்றிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் போட்டு ஒரு நல்லா கிளறி கிளறி மூடி வைக்கணும். இப்போ நல்லா கிளறி மூடி வச்சிடணும் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறமா புளி கொஞ்சம் வடிகட்டி ஊற்றணும். ஏன்னா அதில் நிறைய டஸ்ட்டுங்க இருக்குது. அதனால் கொஞ்சம் வடிகட்டி ஊற்றினா ரொம்ப நல்லது. அதை மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சி. இதை நல்லா ஏன்னா அடி பிடிக்குன்றதுனால கொஞ்சம் கிளறி விடணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் கிளறிட்டால் ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ சுவையாக சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நாம் பருப்பு வேக வச்சுருந்தோம். அந்த பருப்பை இதில் ஊற்றி நல்லா கிளறணும். பருப்பை தனியாக வச்சு ஊற வச்சு விடணும். இது ஒரு வழி. நல்லா கிளறி விட்டிங்கன்னா சுவையான சாம்பார் சாதம் ரெடி. அது மேலே லைட்டாக கொத்தமல்லி போட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு கலர் கலரணும் திரும்பவும். அதுக்கப்புறம் கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி நல்லா நெய் சுற்றி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா சுவையான சாம்பார் சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இதை எடுத்து போய் பாபாவுக்கு படைச்சிட்டு அதை நம்ம அன்னதானம் போட்டோம். பாருங்களேன், அந்த அன்னதான வீடியோவை பாருங்கள்.
இங்கே லைனில் எல்லா குழந்தைங்களும் நின்று அவங்களுக்கு வெறும் சாம்பார் சாதம் மட்டும் இல்லை சாய்ராம், அதில் லெமன் சாதம் இருக்குது, தக்காளி சாதம் இருக்குது கொஞ்சம். அதுக்கப்புறம் சாம்பார் சாதம் தொட்டு சாப்பிட்றதுக்காக நாம் அப்பளம் வறுத்து வச்சுருந்தோம், அந்த அப்பளம் இது எல்லாமே போட்டு எல்லாருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த குழந்தைங்களும் சரி, சுற்றி இருக்கிற மக்களும் சரி, அவ்வளவு சந்தோஷமாக பாபாவோட அன்னதானத்தை சாப்பிட்டு போகிறாங்க. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நீங்கள் ஏதாவது அன்னதானத்துக்கு உதவி செய்யணுன்னா இங்கே ஸ்க்ரீனில் தெரியல ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைக்கலாம். இல்லை எண்ணெய், அரிசி, பருப்பு இப்படி ஏதாவது பொருளாகவும் வாங்கி தரலாம் சாய்ராம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். பொருள்கள் வாங்கி கொடுக்க வேண்டிய முகவரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.